Sri Krishna Yoga Ayurveda health care clinic, Madurantakam.
Hello.
சொல்லுங்க சார்.
உங்க அனுமதியோட தான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்.
Okay okay sir, okay sir.
யாருக்காவது இன்னும் சில பேருக்கு பயனாகும் இல்லைங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்க உங்க நேம் சார், எங்கிருந்து பேசுறீங்க? Good name.
நான் ஞான பிரகாசம் சார். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க மிஸ்டர் ஞானப்பிரகாசம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
Okay, okay. நான் எங்களோட சாய் ஆயுர்வேதிக் ஹெர்பல்ஸ் எங்களோட மெடிசின்ஸ் பைல்ஸ் கியூர் அது எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா, ஆமா. அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
எத்தனை நாளா எடுக்கிறீங்க?
நான் ஜனவரி 4ஆம் தேதியிலேருந்து எடுக்கிறேன்.
ஜனவரி 4. ஓகே.
ஆமா, ஜனவரி 4லேருந்து எடுத்துட்டு இருக்கேன். ஆக்சுவலா எனக்கு பார்த்தீங்கன்னா, இந்த பைல்ஸ் ப்ராப்ளம் வந்து 2 வருஷத்துக்கும் மேல இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பைல்ஸ் க்யூர் அப்படின்னு ஒரு டேப்லெட் குடுத்தாங்க.
ஆ, ஆ.
ஆயுர்வேதிக் டேப்லெட் தான் சொன்னாங்க.
ஓகே.
இங்க லோக்கல்ல சென்னையில.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஆயின்மெண்ட்லாம் குடுத்தாங்க.
ம்.
எல்லாமே போட்டேன். அந்த டைம் சரியாகும். அகைன் அது மறுபடியும் வந்துரும். பட் இப்போ அதனால தான் அதை விட்டுட்டேன்.
ம்.
விட்டுட்டு இப்போ நான் உங்ககிட்ட அந்த மருந்து சாப்பிட்றதுலேருந்து ரொம்ப நல்லா இருக்கு.
Okay, okay. கிட்டத்தட்ட 1 மாசம் எடுத்திருக்கீங்க.
ஆமா, 1 மந்த்து மேல இருக்கு.
எங்களோட சாய் ஆயுர்வேதிக் ஹெர்பல்ஸோட piles cure.
Piles cure. ஆமா, ஆமா, ஆமா.
Okay, okay, okay. அது சூரணமா தான் இருக்கும். பவுடரா இருக்கும். டேப்லெட்டா இருக்காது.
ம். ஆமா.
எப்படி எந்த மெத்தட்ல சாப்பிட்டீங்க?
அதான் நீங்க சொன்ன மாரி அந்த நீங்க குடுத்துருக்க அந்த 2 ஸ்பூன், ஒரு ஸ்பூன் குடுத்துருக்கீங்க.
ஓகே.
அதில 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதில வந்து தேன் 2 ஸ்பூன் கலந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ தேன் கலந்து தான் அத சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஒரு உருண்டை மாரி பண்ணிக்கிறீங்க.
சாப்பிட்டுட்டு வரேன்.
பவுடர்.
எஸ், உருண்டை மாரி பண்ணிக்கிறேன்.
ஓகே. அது சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்குமே! Intake easy.
ஆமா. ஆம் ஆமா, ஆமா, ஆமா.
ஆஹா.
ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு.
Okay.
But than mix பண்ணதுக்கப்புறம் நல்லா இருந்தது.
<clears throat> Okay, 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 okay.
சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ காலையில 6 மணிக்கு சாப்பிடுவேன் ப்ரஷ் பண்ணிட்டு. அப்புறம் Evening 6 மணிக்கு அலாரம் வச்சுட்டு சாப்பிட்றது.
Okay. ஓகே. அந்த டயட்ல ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் நான் சொன்னேனே, அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்றீங்களா?
ஆமா, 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 ஆமா.
Okay, okay.
Chicken எடுத்துக்கல.
இல்ல அது ஃபாலோ பண்றீங்களா இல்லையான்னு தெரிஞ்சா போதும்.
ஆனாலும் ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ம்.
ஆனாலும் சில ஒரு 2 முறை சிக்கன் கிரேவி மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
ஆஹா.
ஏதாவது ஆகுமோன்னு பார்த்தா எதுவும் ஆகல.
<laughs> சரி, சரி.
<laughs> எதுவும் ஆகல. ஆனா ஃபிஷ் மட்டும் டச் பண்ணவே இல்ல.
வீட்ல செஞ்சதா?
ஆமா, ஆமா, ஆமா. வீட்ல.
ஹோம்மேட் எப்பவுமே சார் வீட்ல நீங்க வந்து நீங்க வெறும் சாப்பாடு, ரசம் சாப்பிட்டாவே பெரிய விருந்து என்ன பொறுத்தவரையிலும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
நீங்க ஸ்டார் ஹோட்டல்ல போய் நீங்க பஃபேட்ல போய் நீங்க சாப்பிடுறத காட்டிலும், வீட்ல வெறும் சாப்பாடு, ரசம் இருந்தாவே போதுங்க.
ஆ, ஆ, ஆ. ஓ! ஆமாமா. ம்.
ஏன்னா அது வந்து அங்க வீட்லங்கிறது ஒரு அக்கறையோட சமைக்கப்படுறதுங்க உணவு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அன்பு பரிமாறப்படுது, அக்கறையோட சமைக்கப்படுது அப்படிங்கிற போது அது
ஆமா. இல்ல எனக்கு பொதுவாவே வந்து இந்த காரம், உப்பு, புளி இதெல்லாம் ஒத்துக்காது.
ம்.
மீடியமாக ரொம்ப மீடியத்தை விட கம்மியாக தான் சாப்பிடுவேன்.
ம்.
அதிலும் எனக்கு வந்து நீங்கள் பிரியாணியும் தயிர் சாதமும் வச்சீங்கன்னா தயிர் சாதம் தான் மெயினாக சாப்பிடுவேன்.
ஆஹா.
பிரியாணி கூட விரும்ப மாட்டேன். எனக்கு தயிர் சாதம் அவ்வளோ பிடிக்கும். பட் இருந்தாலும் வீட்டில் வந்து அவங்க அவங்க நமக்காக நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாது.
நல்லது, நல்லது.
சம்டைம்ஸ் செஞ்சிடுறாங்க.
ஆஹா.
ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, சிக்கன் சாப்பிட்டா தானே ஒத்துக்காது, கிரேவி மட்டும் சாப்பிடுங்கன்னு கிரேவி மட்டும் கொடுப்பாங்க.
ஆஹா. சரி.
அப்படி நான் எடுத்து ஒரு 2 முறை எடுத்தேன். சரி என்னதாவது பார்க்கலான்னு, ஆனால் ஒன்றும் ஆகலை.
அதுவும் பார்த்துடணும் அவ்வளோதான். என்ன ஆயிடும்னு பார்த்துடணும். சும்மா பயந்தோம்னு வச்சுக்கங்க, அப்புறம் பயந்துட்டே இருக்கணும் லைஃப் டைமு.
ஆமாம். ஆனால் ஃபிஷ்ஷு மட்டும் இன்னும் சேர்த்துக்கல, அது வேணான்னு சொல்லிட்டேன்.
ஆஹா. Okay, okay.
நல்லா இருக்கு. நான் மோஷன்லாம் ரொம்ப நல்லா.
நான் போக போக இன்னும் சில டயட்லாம் சொல்லி தரேன் உங்களுக்கு.
நான் வந்து
அதெல்லாம் கரெக்ட்டா ஃபாலோ பண்ணுங்க.
Okay sir.
இன்னும் நல்லா நீங்க சரி நீங்க சொல்லுங்க.
ஆ
மெடிசின்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த பைல்ஸ்ல எந்த மாதிரி பிரச்சனை இருந்தது? இப்போ?
ரொம்ப பெயினாக இருக்கும் சார். நான் வந்து எப்படி சொல்கிறது, டாய்லெட் போயிட்டு வந்தேன் அப்படின்னா பெட்டில் வந்து அப்படியே ஒரு எல் ஷேப்பில் துடிப்பேன். வலி அவ்வளோ வலி. என் ஒய்ஃபு பார்த்துட்டு கண்ணீர் விடுவா அவ, ஏன் இப்படி இருக்கு?
ம், ம்.
எனக்கு அந்த மாதிரி அனுபவமே இல்லை.
ம்.
பட் ரொம்ப துடிப்பேன். முதல் நாள் தண்ணி குடிக்காம, சரியா தண்ணி குடிக்காம இருந்தாலோ, இல்லை முதல் நாள் காரம் சாப்பிட்டாலோ, மறுநாள் வந்து எப்படா மோஷன் போகணுமேன்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ம், ம், ம்.
ஆனால் ஆக்சுவலாக எனக்கு வந்து மோஷன் இஷ்யூ வந்ததே கிடையாது.
ம்.
ஏன்னா நான் ஒரு 30 வருஷமா வெறும் வயிற்றுல 1 லிட்டர் தண்ணி குடிக்கிற ஆள்.
ம். ம்.
ஸோ 30 வருஷமா அந்த ஹேபிட் இருக்கிறதுனால எனக்கு மோஷன் பிரச்சனைலாம் வந்ததே கிடையாது.
ம், ம், ம்.
இந்த பைல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு இந்த இஷ்யூவே வந்தது.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் அது ஆயுர்வேதிக் மருந்து தான் எடுத்தேன் முதல்ல எங்கள் லோக்கல் டாக்டர்கிட்ட சொல்லி.
ம்.
உங்கள் மருந்து சாப்பிட்றதுக்கு அப்புறம் ஈவன் நான் ஓப்பனாக சொல்கிறேனே, ஈவன் நான் தண்ணி குடிக்க கூட சம்டைம் மறந்துடுவேன்.
ம்.
ஏன்னா பிஸ்னஸில் இருக்கிறதுனால மறந்துடுவேன்.
ம்.
ஆனால் அன்னைக்கு காலையில் எந்திரிக்கும் போது பயமாக இருக்கும், ஐயோ நேற்று தண்ணி குடிக்க மறந்துட்டுமே, இப்போ மோஷன் போகும்போது வலிக்குமோ அப்படின்ட்டு.
ம்.
பட் இந்த ஹெர்பல், இந்த பைல்ஸ் கியூர் ஹெர்பல் இது சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த இஷ்யூவே இல்லை எனக்கு.
ச ம்.
அதான் ஆச்சரியமாக இருக்குது.
ம், ம்.
சரி, நான் அந்த 30 வருஷமா ஹேபிட்டில் இருந்த அந்த பச்சை தண்ணி இப்போ குடிக்கிறது இல்லை. ஏன்னா நீங்கள் காலையில் 6 மணிக்கு ப்ரஷ் பண்ணிட்டு சாப்பிட்ணுன்னு சொன்னதுனால அது அந்த 1 லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணிட்டு குடித்தா ஏதாவது எஃபெக்ட் ஆகுமோன்றதுனால அதை நிப்பாட்டிட்டேன்.
ம், ம். Okay, okay. ம்.
ஸோ இப்போ எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெகுலராக நல்லா மோஷன் வர்றது வந்து இந்த பைல்ஸ் க்யூரோட ஹெர்பல் மூலிகை தான், மருந்து தான்.
ம்.
அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு அதில்.
Okay, okay, okay. ம், ம்,
இப்போ நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
பெயின் குறைஞ்சிருக்கு, பெயின் குறைஞ்சிருக்கு, நல்லா மோஷன் போகுது.
சைஸும் பெயின் குறையல. பெயின் குறையல. பெயினே இல்ல.
பெயினே இல்லை. Very good.
<laughs> பெயினே இல்ல.
Super. ஆ ஆ ஆ
ஆமா. நார்மலா போறேன் நானு. ஆனாலும் போகும்போது ஒரு பயம் இருந்துட்டு தான் இருக்கு.
ஆ ஆ.
பட் இல்ல. பெயின் கிடையாது.
ரொம்ப சீக்கிரத்தில் இன்னும் இன்னும் க்யூர் ஆகிடுவீங்க. எங்களுடைய இந்த மருந்தின் தன்மை தான்.
Thank you, thank you so much. ம்.
நான் என் கையில் எதுவும் இல்லைங்க.
ம், ம், ம்.
இந்த மருந்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஒரு முக்கிய நபராக நான் இருந்திருக்கேன், அவ்வளோதான். எங்களுடைய அனுபவம் தான்.
உண்மைதான். கண்டிப்பா.
எங்களுடைய அந்த மூலிகை எங்களுடைய முன்னோர்களுடைய அனுபவம் தான்.
ஏன் என்ன Okay, okay. என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட சொல்லியிருக்கேன் நானு.
சரிங்க, சரிங்க.
ஆமா. இந்த மாரி நான் சாய் ஆயுர்வேதிக்ல மருந்து சாப்பிட்றேன் அப்படின்ட்டு.
ம்.
அவங்களும் வருவாங்க.
நல்லது, நல்லதுங்க சார்.
கூப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கு சார். ஆனா எனக்கு என்னன்னா, அந்த ஆரம்பத்துல ஒரு ஒரு 1/2 சென்டிமீட்டர், அதாவது ஒரு 7 எம்எம்க்கு ஒரு நீளமா ஒரு இது மாரி.
ஸ்கின் வெளியே வரும். ஆமாம்.
ஆமா. அது அது இருக்கு. அது வந்து இந்த வலி இருக்கும்போது வீங்கிடும். பெருசா இருக்கும்.
ம். பல்ஜ் ஆகிடும். ஆ.
ஆமா. ஒரு 1.5 சென்டிமீட்டர் அளவுக்கு அதிகமாயிடும். அப்பதான் பெயின் அதிகமா இருக்கும்.
ம், ம்.
பட் இது சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது அப்படியே சுருங்கிட்டே வந்து இப்போ அந்த ஒரு 7 mm, sorry 7 சென்டிமீட்டர்ல 7 எம்எம்.
ம். 7 mm. ம், ம்.
7 mm அளவுக்கு இருக்கு. அதுவும் சுத்தமா சரி ஆயிடணும்னு நினைக்கிறேன். ஆயிடுமா அது?
ஆகிடும், கண்டிப்பாக ஆகிடும்.
Okay, okay, okay.
கண்டிப்பாக ஆகிடும். நீங்கள் வெகு சீக்கிரத்தில் முழுமையாக குணமாயிடுவீங்க. நீங்கள் ஒரு பைல்ஸ் ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்ததுங்கிற சிம்டம்ஸே இருக்காது.
Okay. Thank you, thank you so much.
சரிங்க சார். ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு.
அதுக்கான அறிகுறி எனக்கு நல்லாவே இப்போ தெரியுது.
ஆ ஆ ஆ.
ஆமா. பெயினே கிடையாது. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
பரவாயில்ல, பரவாயில்ல.
ஆமா. ஆனா டெய்லி வந்து ஒரு இளநீ கம்பல்சரி டெய்லி டெய்லி குடிச்சிடுவேன்.
ம், ம், ம்.
ஒரு இளநீ குடிச்சிடுவேன். இல்லைன்னா மோர் குடிச்சிடுவேன்.
இன்னும் போக போக இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லித்தரேன்.
மோரோட இளநீ தான் அதிகமா.
நீங்கள் நார்மலாகவே நீங்கள் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி உணவு முறைக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க பாருங்க.
Okay. Thank you, thank you sir. Thank
okay, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப Thanks.
okay sir.
இது ஒரு 4 பேருக்கு பயன்பெறட்டுங்கிறதுக்காக தான் இதை நான் ரெக்கார்ட் பண்ண. பொதுவாக நான் யாருடைய கால்ஸும் ரெக்கார்ட் பண்ணுறதில்ல.
Okay sir. Okay, okay, okay.
அவங்க கான்ஃபிடென்ஷியலாக சில விஷயங்கள் பேசுவாங்க, அதை நான் எதுவும் ரெக்கார்ட் பண்ணுறதில்ல.
ம், ம், ம்.
அது உங்களோட அனுமதியோடு நான் இது பண்ணுறேன். அது யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு உபயோகமாக நான் இதை அனுப்பி வைக்கிறேன் உங்களுடைய குரலை.
ஓ ஓ ஓகே. Okay sir. Sir இப்போ இது ரெக்கார்டை கொஞ்சம் கட் பண்ணிட்டு கொஞ்சம் கூப்பிடுங்களேன், நான் பேசுகிறேன்.
ரொம்ப நன்றிங்க. ஆ ஓகே, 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 பரவாயில்ல.
இன்னொரு இன்னொரு ஒரு மருந்து எடுக்கணும்.
ஓகே,
அது கொஞ்சம் ஆ Okay, okay sir.
சரி, அதை பற்றி பேசுவோம், நான் பேசுவோம். நான் கூப்பிட்றேன். வணக்கம், வணக்கம்.
Okay.